ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகினாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமக. அப்பிரமேயத் வியாதீத நிர்மல ஞானமூர்த்தையே மனோகிராம் விதூராய ஸ்ரீ தட்சிணாமூர்த்தையே நமக. தட்சிணாமூர்த்தி என்பவர் லோக குரு. அனைத்து பிரபஞ்சத்திற்கும் அண்ட சராசரத்திற்கும் அவர்தான் குரு. அதற்கு பிறகு வரக்கூடியவர் நவகிரக குரு. தேவா நாஞ்ச ரிஷீம் நாஞ்ச குரும் காஞ்சன சந்நிபம் பக்தி பூதம் திரிலோகேசம் தம் நமாமி பிரகஸ்பதிம். ஆங்கீரசாய வித்மகேஸ்வராசாரியாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத். இவர் நவகிரகத்தில் உள்ள குரு. பிரபஞ்ச குருவிற்கும் நவகிரக குருவிற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இதை நம்ம பல சந்தர்ப்பங்களை நம்ம இதை பற்றிலாம் நம்ம பேசியிருக்கோம், சொல்லியிருக்கோம். இந்த நவகிரக குருவுக்கு தான் மஞ்சள் நிற வஸ்திரம். அந்த பிரபஞ்ச குருவுக்கு வெள்ளை வஸ்திரமும் சரி, வெண்மை கலந்த ஊதா நிறம், அதுதான் பிரதானம். நாம் இந்த குரு பயிற்சி காலகட்டங்கள் எல்லாமே தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணதுக்காக நம்ம போயிடுறோம். அதை தான் வந்து கிரகமாக எடுத்துகிட்டு போகிறோம். அது கிரகம் தன்மை அல்ல, அவர் வந்து பிரபஞ்சத்திற்கே குரு அவர். இங்கே நவகிரக குருவுக்குத்தான் நாம் வழிபாடு பண்ணோம். கிரக பூஜைகள் என்று சொல்லப்போது, நவகிரக ஆராதனைகள் சொல்லும்போது இதில் வரக்கூடிய குரு பகவான் இவர் வடக்கு திசையில் அமர்ந்திருப்பார். அவர் தட்சிணாமூர்த்தி, தென்முக கடவுள். இப்படி நிறைய வித்தியாசங்கள் ரெண்டுக்குமே இருக்குது. இப்போ நவகிரகங்களை நாம் வந்து பிரதானமாக நம்ம வருட கிரகங்கள் சொல்ல போனால் சனி பகவான் 2.5 ஆண்டு காலம், ராகு கேதுக்கள் 1.5 ஆண்டு காலம் 18 மாதம், பிரகஸ்பதி குரு என்று சொல்லக்கூடியவர், தேவகுரு என்று பொன்னன் என்றும் பல பெயர்களினால் அழைக்கப்படக்கூடிய இந்த குரு ஒரு வருடத்திற்கு ஒரு ராசியில் சஞ்சரிக்கிறார். இந்த சஞ்சரிக்கும் காலகட்டங்களில் சில சமயத்தில் அதிசாரமாக செல்கிறார், சில சமயம் வக்ரமடைந்த பின்னோக்கி எல்லாம் செல்கிறார்.
இவ்வாறு அவர் அதிசாரமாக மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு, அதாவது தன்னுடைய சொந்த வீடான தனுசிலிருந்து தனுசிற்கு இரண்டாம் வீட்டிலிருந்து மூன்றாம் வீட்டிற்கு பயணப்படுகிறார். அடுத்த சொந்த வீடான மீனராசியை நோக்கி பயணப்படுவதற்கு முன் அவர் கும்பராசியில் சில மாதங்கள் சஞ்சரிக்கிறார். அதாவது கிட்டத்தட்ட 5/4/2021 ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதியிலிருந்து 12/9/2021 வரை இந்த மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், அதில் ஒரு 5-15 நாள், ஏப்ரல் ஒரு 5 நாள், அதில் ஒரு 12 நாள், செப்டம்பரில் 15-17 நாள் வச்சுக்கோங்களேன். அப்போ 4.5 மாதங்கள் இவர் அதிசாரத்தில் இருந்து மகரத்திலிருந்து கும்பத்திற்கு சென்ற பிறகு ராசி ரீதியாக இதனால் ஏற்படக்கூடிய, அவர் பார்வையினால் ஏற்படக்கூடிய நிலைகள் என்ன என்பதை பற்றி நாம் இந்த பதிவில் ஒவ்வொரு ராசி ரீதியாகவும் பார்ப்போம். இந்த அதிசார குரு ரிஷபராசிக்கு எவ்விதமான பலன்களை தரப்போகிறது என்பதை பார்ப்போம். ரிஷபராசி நேயர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டு இருந்த இந்த குரு பகவான் 5/4/2021 முதல் 12/9/2021 வரை அதிசார குருவாக மாறி உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் சஞ்சரிக்கப் போகிறார். இப்போ குரு இருக்கிறதுக்கு ஒரு பலன், குரு பார்வைக்கு ஒரு பலன், இந்த ரெண்டு மாதிரி தன்மைகள் இருக்கு இல்லையா? இதுல பொதுவாகவே 10ஆம் இடத்துல குரு இருந்தால் பதவி பறி போகும்னு ஒரு பழமொழி சொல்லி வச்சிருக்காங்க. அதுக்காக ரிஷபராசிக்காரங்கெல்லாம் பயப்பட வேண்டாம். பயத்தினால் ஆக போகிறது ஒன்றும் இல்லை. எதை நாம திறம்பட செய்யணும் யோசித்து சிந்தித்து செயலாற்றால் அனைத்தும் நமக்கு சாதகமாக அமையக்கூடிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகும். அப்போ இந்த 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை அவர் முதலில் பார்க்கிறார். அப்போ 2ஆம் இடம் என்று என்ன சொன்ன? தனம், கல்வி, வாக்கு, குடும்பம், இவை அனைத்திற்குமே காரகத்துவம் நிறைந்த ஒரு ஸ்தானம்தான் இந்த 2ஆம் இடம். அப்போ தனக்காரகன் தனஸ்தானத்தை பார்ப்பது ஒரு அற்புதமான ஒரு விஷயம் சொல்லலாம் நம்ம. அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த அதிசார குரு காலத்தில் இதுவரை இருந்த பொருளாதார பிரச்சனைகள் நீங்கி சற்று பணம் வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் அதிகமாக தென்படுகின்றன. மேலும் போதிக்கும் தொழில் செய்பவர்கள், கல்லூரியிலும் பள்ளிக்கூடத்திலும் படிக்க குழந்தைகள், இவங்கெல்லாம் மன்னிக்கணும், ரிஷபராசிக்காரங்களாக இருந்தால் இவர்களுக்கு அந்த கல்வி கேள்வியில் சிறந்து விளங்குவார்கள் ரிஷபராசிக்காரர்கள். அதே சமயத்தில் உயர் படிப்புக்கு முயற்சி செய்பவர்கள் தாங்கள் என்ன படிக்க விரும்புகிறீர்களோ அந்த விருப்பத்திற்கேற்ப கல்வி ஸ்தாபனங்கள் அமைவதற்கு உண்டான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கின்றன. இப்போ அந்த குடும்பஸ்தானத்தை அவர் பார்க்கறதுனால குடும்பத்தில் இதுவரைக்கும் இருந்த சில மனக்கிலேசங்கள்லாம் நீங்கி ஒற்றுமை நன்றாக ஏற்படும். பிரிந்து சென்ற குடும்பங்கள் கூட ஒன்று சேரலாம். இதில் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சண்டைகள்லாம் வந்து பிரச்சனை வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கு ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கெல்லாம் இப்போ கோவிச்சுட்டு போகிறாங்க. கணவன் ஒரு பக்கம் மூச்சு தூக்கிறாரு, மனைவி ஒரு பக்கம் மூஞ்சி தூக்கிறார். குழந்தை நிலைமை என்ன ஆகும்னு யோசிக்கிறது இல்லை. அப்போ அந்த மாதிரி சூழ்நிலை இருந்துச்சுன்னா அந்த கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஈர்ப்பு, ஒரு அட்ராக்ஷன், ஒரு இனம் புரியாத ஒரு வேதனை, நம்ம தப்பு பண்ணிட்டோமோங்கிற ஒரு வேதனை, அந்த தன்மையை உணர வைத்து இருவரும் தங்கள் ஈகோக்களை மறந்துவிட்டு ஒன்று சேரக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த குரு பகவான் கண்டிப்பாக உணர்த்துவார். 10ஆம் இடத்தில் குரு இருப்பதால் பதவி பறிபோகுங்கிற வார்த்தை அடுத்த விஷயம். தொழில் ரீதியான விஷயங்களில் நீங்கள் அமைதியை கடைபிடிப்பது நல்லது, பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. இருப்பதை வைத்துக்கொண்டு இந்த 4 மாதங்கள் காலத்தை தள்ளுவது கிட்டத்தட்ட 4.5 மாதம் உங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு அமைப்பை கண்டிப்பாக இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்தில் இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்மத்தையும் அவர் பார்க்கிறார். 4 என்று சொல்லப்போனால் அது குடும்ப, மன்னிக்கணும், வீடு, வாசல், வாகனம், தாயாரின் சுகம், இவை அனைத்திற்குமே அந்த 4ஆம் இடம்தான் காரகத்துவம் வகிக்கிறது. அப்போ பழைய வாகனங்களை விற்று புது வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு தன்மை. ரொம்ப நாளாக வந்து நம்ம இந்த வீட்டை ஆல்டர்னேட் பண்ணணும், சில விஷயங்களை இடிச்சிட்டு நல்லா புதுமையாக செய்யணும், இன்னும் அப்படி முயற்சி எடுத்து இது வரைக்கும் தடங்களாக இருந்துச்சுன்னா அந்த தடங்கள்லாம் தீரக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த அதிசார குரு கும்பத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு 4.5 மாதங்கள்.
இப்போ நீங்கள் தைரியமாக அந்த ஆல்டர்னேட்ஸ் இதெல்லாம் இறங்கலாம். இதுவரை தாயாரின் உடல்நிலையில் படுத்தி கொண்டிருந்த சிரமங்கள், நோய்கள் அனைத்துமே தீர்த்து அவர்கள் ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ்வதற்கு, அப்பா நிம்மதியாக இருக்கோம்பா, எந்த பிரச்சனையும் இல்லை, ஏதோ சின்ன சின்ன கை கால் உடைச்சல் தான் இருக்குது, அதுவும் ஆண்டவன் பண்ணி தான் சரியாக இருக்கும்னு சொல்லி ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலையை தாயாருக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த இது. அம்மா வணங்கினா அம்மா சந்தோஷப்பட்டா அம்மாவால் ஆகாத எதுவும் இல்லை. அம்மாவோட ஆசீர்வாதம் மாத்திரம் இருந்துச்சுன்னா உலகத்தையே நம்ம கைக்குள்ளே வாங்கி போட்டுக்கலாம். அப்படிப்பட்ட தன்மை இல்லையா தாயாரின் ஆசீர்வாதம் என்பது. அவன் தாயார் மனம் குளிர்ந்தால் என் பையனை நல்லா கவனிச்சுக்கிட்டான், அதனால தான் இன்றைக்கி நான் நோயிலேருந்து குணமாகி சந்தோஷமாக இருக்கிறேன்னு அவங்க மனப்பூர்வமாக ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டங்கள் தான் இந்த அதிசார குரு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்தில் இந்த அதிசார குரு உங்கள் ராசிக்கு 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய துலாம் ராசியும் இந்த குரு பகவானின் பார்வைப்படுகிறது. அப்போ இந்த துலாம் ராசி என்பது ஒரு சர்வீஸ் ஸ்தானம். உங்கள் ராசிக்கு ஒரு சர்வீஸ் ஏஜென்சி மாதிரி, ஏஜென்சி போன்ற விஷயங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறாங்க இல்லையா? சில விஷயங்களை நான் செஞ்சு தரேன், எனக்கு இவ்வளோ கமிஷன் பேசிக் இதெல்லாம் வந்து பண்ணுறோம் இல்லையா? அந்த மாதிரி விஷயங்களில் வந்து உங்களை வந்து கொஞ்சம் உற்சாகப்படுத்தி உங்களை ஒரு புது மனிதனாக வலம் வரச் செய்யும். பொதுவாகவே நம்ம 6ஆம் இடம்னா ருணரோக சத்துரஸ்தானம்னு சொல்கிறோம். அந்த ருணம் ரோகம் அனைத்துமே தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு குரு பகவானுக்கு உண்டு. ருணம் என்றால் கடன், ரோகம் என்றால் வியாதி, சத்துரு என்றால் எதிரி. இந்த மூன்று தன்மைகளிலும் இருந்தே உங்களுக்கு விடுதலை ஏற்பட்டு ஒரு சுபிட்சமான ஒரு காலகட்டத்தை உங்களால் நிச்சயமாக உணர முடியும். இந்த அதிசார குரு காலகட்டங்களில் இதை நீங்கள் கண்டிப்பாக உணர்வீர்கள். 4.5 மாதம், இந்த 4.5 மாதத்துக்குள்ள அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணுங்கிறதெல்லாம் வந்து நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கணும். இதுவரை உங்களிடம் விரோதம் பாராட்டியவர்கள் உங்களிடம் நட்பு பாராட்ட ஆரம்பிப்பார்கள். வாங்கிய கடன்கள் எல்லாம் வெகு விரைவில் தீர்ந்துவிடும். சரியான சிகிச்சையை மேற்கொள்வதற்கு ஒரு சந்தர்ப்பம் அமைந்து அதன் மூலம் உங்களுக்கு நோய் நொடிகளிலிருந்து ஒரு பெரிய மிகப்பெரிய விடுதலை இந்த அதிசார குரு கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக இந்த ரிஷபராசிக்கு கிட்டத்தட்ட இருக்கும் இடம் சற்று கடினமாக இருந்தாலும் அதன் பார்க்கும் பார்வைக்கு உள்ள தன்மைக்கு ஏற்ப பல நற்பலன்களை அது கண்டிப்பாக வழங்கும். நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், நம்ம மதுரை மாவட்டம் சோழவந்தான் பக்கத்தில் குருவித்துறைன்னு இருக்கு. குருவின் துறை, அந்த ஊர் பேர் குருவின் துறை. நம்ம அணப்பட்டி ஆஞ்சநேயர் கோயில் தான் ரொம்ப பக்கம் வரும். நீங்கள் சோழவந்தான்லேருந்து ஒரு பக்கம், மதுரையிலேருந்து வரவங்களாம் சோழவந்தான் வந்து தான் வரணும். அந்த குருவின் துறை என்னவென்று கேட்டால், பெருமாள் சௌமிய நாராயணனாக அங்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். குருவின் சாப விமோசனத்தை அளித்து பெருமாள் அவரை ஆட்கொண்டதால் அது குருவின் துறை என்ற புனித பெயர் பெற்றது. அந்த இடத்துல நீங்கள் வியாழக்கிழமை தோறும் ஒரு துளசி மாலை வாங்கி கொண்டு வந்து அந்த பெருமாளை சௌமிய நாராயண பெருமாளுக்கு தரிசனம் பண்ணி அறிவித்து நீங்கள் மனதார பிரார்த்தனை செய்தீர்களேயானால் உங்கள் இழந்த பதவி உங்களுக்கு மீண்டும் கிடைப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கின்றன. அது அந்த வேலையை கிடைக்கலன்னா அதோட உன்னதமான ஒரு வேலை உங்களுக்கு அமையும். அதன் மூலம் வருமானம் உங்களுக்கு பெருகும். ஸோ குரு பகவானின் சாபம் தீர்த்த தலம் நம் போன்ற மானிடர்களை விட்டா விடுவார் அந்த பெருமாள். கண்டிப்பாக நீங்கள் மதுரை மாவட்டம், அதாவது ரிஷபராசிக்காரங்க மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகிலுள்ள குருவித்துறைக்கு ஒரு வியாழக்கிழமை என்று செய்து சென்று 2 நெய் தீபங்கள் ஏற்றி மனதார வழிபட்டீர்களேயானால் நிச்சயமாக இந்த ரிஷபராசிக்கும் இந்த குரு அதிகார குரு ஒரு நற்பலன்களை தருவார். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.